குழந்தாய், உணவு என்பது வெறும் பசியை போக்குவது மட்டும் அல்ல, அது உயிரின் ஆதாரம். நான் உங்களுக்கு நீண்ட ஆயுளுடன் நல்ல ஆரோக்கியத்தை ஆசிர்வதிக்கிறேன். வாழ்க்கையில் வரும் தடைகளை கண்டு ஒருபோதும் பயப்படாதே. தைரியமாக இரு. சவால்கள் வரும்போது துவண்டு போகாதே கண்ணே. ஒவ்வொரு தடைக்கல்லும் உன்னை பலப்படுத்தும் ஒரு படிக்கல் என்பதை நீ நினைவில் கொள். நம்பிக்கைதான் உன்னை கோடிட்டு காட்டும் ஒளிவிளக்கு. உன்னுடைய நம்பிக்கையை என்றும் நீ கைவிடாதே கண்ணே. தைரியத்தை என்றும் விடாதே. உன்னால் முடியும் என நம்பு. அதுவே பாதியளவு வெற்றியை தரும். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது புதிய தொடக்கம். நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. உங்கள் மீது, உங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வையுங்கள். உன்னுடைய பிரச்சனைகள் உன்னை விட பெரியவை அல்ல, உனக்குள் இருக்கும் வலிமையை வெளிப்படுத்தும். சரியான பாதையில் நீ பயணிக்கும் போது பிரபஞ்சமே உனக்கு துணை நிற்கும். நல்லதை துணிந்து செய், பயப்படாதே, வெற்றி உன்னுடையதே. உன் முயற்சிகள் வெற்றி பெற என் ஆசிர்வாதங்கள் எப்போதும் உன்னுடன் இருக்கும்.